காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படின்னு சொல்லி 10th ஸ்டாண்டர்டில் ஒரு லெசன் இருக்குது. இது வந்து 7th யூனிட்டில் வரும் சிலபஸில். இதில் பயிற்சி வினாக்கள், இந்த பாடத்தோட பின்னாடி கொடுத்துருக்க பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். 1818ஆம் ஆண்டு கிழக்கு வங்காளத்தில் ஹாஜி ஷரியத்துல்லா கீழ்கண்டவற்றில் எதனை தொடங்கினார்? ஹாஜி ஷரியத்துல்லா வந்து ஃபராசி இயக்கத்தை வந்து தொடங்கியிருப்பார். இந்த ஃபராசி இயக்கம் வந்து தொடங்கினவர் யாருன்னா இந்த ஹாஜி ஷரியத்துல்லா இவர் தான் தொடங்கியிருப்பார். இவர் 1839 இறந்ததுக்கு அப்புறமா இவரோட மகன் வந்து டுடுமியான் அப்படிங்கிறவர் வந்து இந்த இயக்கத்துக்கு தலைவராக பொறுப்பேற்று பார்த்துக்குவார். இவர் என்ன சொல்கிறாருன்னா, வாடகையும் வசூலிக்கக்கூடாது, நிலத்துக்கு வரியும் வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கருத்து என்ன சொல்கிறாருன்னா, நிலங்கிறது வந்து கடவுளுக்கு மட்டுமே சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து இவர் 1862 வந்து இறந்துடுறாரு. யார்? இந்த டுடுமியான். இவர் இறந்ததுக்கு அப்புறமா இந்த அமைப்பை வந்து யார் பார்த்துக்கிறான்னா நோவா மியான் அப்படிங்கிறவர் வந்து 1870களுக்கு அப்புறமா இந்த இயக்கத்தை வந்து இவர் வந்து தலைமை பொறுப்பேற்று பார்த்துக்கிறாரு. அடுத்ததான் வந்து அடுத்த கேள்வி, நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்று அறிவித்ததுடன் நிலத்தின் மீது வரி விதிப்பதோ வாடகை வசூலிப்பதோ இறை சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியவர் யார்? இந்த கேள்விதான் அது. நிலம் கடவுளுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி யார் சொன்னார்னு சொன்னவங்க டுடுமியான் வந்து சொன்னார். ஆன்சர் வந்து டுடுமியான். இந்த சித்து அப்படிங்கிறவர் வந்து இதில் இருக்கக்கூடிய இந்த சித்து அப்புறம் கனு அப்படிங்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து சாந்தலர்கள் கிளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளர்ச்சி வந்து செய்வாங்க. அதுக்கு வந்து தலைமை தாங்கினவங்க தான் இந்த சித்துவும் கனு. இந்த சாந்தலர்கள் கிளர்ச்சியோட வருஷம் வந்து 1855. இதில் இருக்க இந்த டிடுமீர் யார் அப்படின்னா, டிடுமீர் வந்து வஹாபி இயக்கத்தை வந்து தோற்றுவிச்சிருப்பார். வஹாபி இயக்கத்தை. இவர் வந்து முஸ்லீம்களோட ஒரு பாதிரியராக இருப்பார். இவர் வந்து இந்த மக்களை, இவங்களோட அந்த விவசாய நிலத்தை வந்து விவசாய மக்களை, அந்த முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு தலைவராக வழிநடத்தி செல்வார் இந்த டிடுமீர். ஷரியத்துல்லா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இந்த ஹாஜி ஷரியத்துல்லா வந்து ஃபராசி இயக்கத்தை தோற்றுவிச்சவர் 1818. அடுத்த கேள்வி, நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தங்கள் சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின் கீழ் வந்து யாரை வந்து விரட்டுவாங்க அப்படின்னாக்கா சாந்தலர்கள். சாந்தலர்களை வந்து அதிகமான வட்டிக்கு பணமும் கொடுத்து அதை கட்ட முடியாத கஷ்டம், அந்த மாதிரி அவங்கள கடன் சுமைகளும் அதிகமாகும். அதுக்கப்புறம் அவங்களோட இடங்கள், அந்த அவங்க இருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு பகுதிகளையும் வந்து குடியிருப்பு பகுதிகளில் இருந்து இவங்களை விரட்டுவாங்க. அதனால வந்து இந்த சாந்தலர்கள் எல்லாமே செய்யக்கூடிய கிளர்ச்சிக்கு பேர் தான் சாந்தலர் கிளர்ச்சி. எப்போ நடக்குது? 1855இல் நடக்குது. அடுத்து வந்து முண்டா கிளர்ச்சி வந்து 1831, 1832இல் நடக்குது. சாரி, 1832, 31, 32 வந்து கோல் புரட்சி. கோல் புரட்சி தான் வந்து 31, 1831, 832இல் நடக்கும். முண்டா கிளர்ச்சி வந்து 1899இல் நடக்கும். அதில் இந்த முண்டா கிளர்ச்சியோட முடிவில் தான் வந்து 1908இல் ஒரு சட்டம் வந்து கொண்டு வர்றாங்க. அது என்ன சட்டம் அப்படின்னா, இதில் வந்து சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் அப்படின்னு சொல்லி 1908இல் வந்து ஒரு சட்டம் வந்து கொண்டு வராங்க. இந்த முண்டா இயக்கத்துக்கு தலைவர் யார் அப்படின்னாக்கா பிர்சா முண்டா. பிர்சா முண்டா அப்படிங்கிறவர் தான் வந்து தலைமை தாங்குவார். இந்த கோல் புரட்சி வந்து எந்த பகுதிகளில் நடக்குது அப்படின்னாக்கா ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா பகுதிகளில் இருக்கக்கூடிய சோட்டா நாக்பூர் அப்புறம் சிங்பூம் அப்படிங்கிற இடங்களில் நடக்கக்கூடியதான் இந்த கோல் புரட்சி. இது வந்து எதுக்காக நடக்குதுன்னா, இதோட தலைமை யார், இதுக்கு தலைமை தாங்குறவங்க வந்து பிந்த்ராய் மற்றும் சிங்ராய் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர். பிந்த்ராய் அப்புறம் சிங்ராய் அப்படி ரெண்டு பேர் வந்து தலைமை தாங்குறாங்க 1831, 1832இல். நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான் இந்த டிடுமீர் வந்து. டிடுமீர் வந்து யார்? வஹாபி இயக்கத்தை வந்து தோற்றுவிச்சவர் 1827இல். அடுத்த கேள்வி, கீழ்காண்போரில் தீவிர தேசியவாதி யார்? தீவிர தேசியவாதி யார் அப்படின்னாக்க பிபின் சந்திரபால். வங்க பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்தது? 1905 அக்டோபர் 16. இதில் தான் வந்து வங்க பிரிவினை வந்து நடைமுறைக்கு வந்தது. இந்த அக்டோபர் 16 அன்னைக்கு தான் வந்து கட்டபொம்மனை வந்து தூக்கில் போட்டிருப்பாங்க 1916. அதே மாதிரி 1905 அக்டோபர் 16இல் தான் வந்து கட்டபொம்மனை வந்து தூக்கில் போட்டிருப்பாங்க. இதே இந்த வருஷத்துல தான் வந்து சுதேசி கப்பலையும் வந்து வஉசி வந்து கம்பெனி வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பார். அடுத்த கேள்வி, சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த பின்னணியில் நிறைவேற்றப்பட்டது? நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தது தான். சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் வந்து 1908இல் இந்த முண்டா கிளர்ச்சிக்கு அப்புறம் தான் வந்து இந்த குத்தகை சட்டத்தை வந்து நிறைவேற்றியிருப்பாங்க 1908இல்.
அடுத்த கேள்வி, 1916ஆம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை முதலில் தொடங்கியவர் யார்? தன்னாட்சி இயக்கத்தை முதலில் தொடங்கியவர் வந்து திலகரும் அன்னிபெசன்ட் அம்மையாரும் தான். திலகர் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்பார். திலகர் ஆன்சர் வந்து. நீல் தர்பன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயர்களின் கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார்? நீல் தர்பன் அப்படிங்கிற நாடகத்தை வந்து யார் எழுதுறா அப்படின்னா தீனபந்து மித்ரா அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த நாடகத்தை எழுதியிருப்பார். தீனபந்து மித்ரா அப்படிங்கிறவர். இந்த நீல் தர்பன் நாடகம் எதுக்காகனா இந்த இண்டிகோங்கிற அந்த அவுரிச்செடின்னு சொல்கிற அந்த பயிரை வந்து விளைவிக்க சொல்லி விவசாயிகளை வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தி பயிரிட சொல்லுவாங்க. அவங்களுக்கு அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க பயிரிடுறதுக்கு செலவுக்கு தேவையான பணம் எல்லாத்தையுமே வந்து அந்த பிரிட்டிஷ் அரசாங்கமே கொடுத்துருது. கொடுத்துட்டு அவங்க திருப்பி அந்த பணத்தை வந்து அவங்க வட்டியோடு திருப்பி கொடுக்கணும் அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அவங்கள வந்து எல்லாருமே செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. அந்த கஷ்டத்தை வந்து இவர் இந்த நீல் தர்பன் நாடகம் மூலமாக வந்து வெளியில் சொல்லியிருப்பார். யார் எழுதுறான்னா தீனபந்து மித்ரா. இந்த இண்டிகோ புரட்சி வந்து 1859 1860களில் நடக்கக்கூடியதான் இண்டிகோ புரட்சி. அடுத்து கோடிட்டுருங்கள். மன்னர் ஆட்சிக்கும் நில சுவாதாரர்களுக்கும் எதிரான டேஷ் இயக்கம் 1827ஆம் ஆண்டு வாக்கில் தொடங்கப்பட்டது. 1827ஆம் ஆண்டுனாக்க வஹாபி இயக்கம், பரசத்தில் வங்காளத்தில் இருக்கக்கூடிய பரசத் அப்படிங்கிற இடத்துல நடக்கக்கூடியது இயக்கம் தான் இது, வஹாபி இயக்கம். அடுத்த கேள்வி, சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி எது? சோட்டா நாக்பூர் பகுதியில் மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி எது? முண்டா கிளர்ச்சி தான். அடுத்த கேள்வி, டேஷ் சட்டம் பழங்குடியினர் அல்லாத மக்களை பழங்குடி நிலத்தில் நுழைய தடை விதித்தது. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம். சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் 1908 போட்டிருப்பாங்க. அடுத்து சோட்டா நாக்பூர் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1908. WC Banerjee இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. தேசிய காங்கிரஸ் வந்து 1885 தான் நிறுவியிருப்பாங்க. யார்? ஏஓ ஹியூம் அவர் தான் நிறுவியிருப்பார். அதில் முதல் தலைவராக யார் இருந்தாங்கன்னா இந்த WC Banerjee அவர் தான் இருந்திருப்பார்.
அடுத்து கூற்று காரணம், மீர் ஜாஃபரிடம் இருந்து 2,25,00,000 ரூபாயை வாங்கிய கிழக்கு இந்திய கம்பெனி அதனை பிரிட்டனில் தொழிற்புரட்சி மேம்பட முதலீடு செய்தது. இந்த மீர் ஜாஃபர் யார் அப்படின்னாக்க சிராஜ் உத்தௌலா பிளாசி போர் வந்து 1757. இதில் இந்த 1757 ஜூலை 23 இதான் பிளாசி போர். இந்த பிளாசி போர் நடந்தப்போ வந்து யார் யாருக்கு நடக்குதுன்னா சிராஜ் உத்தௌலாவுக்கும் ராபர்ட் கிளைவுக்கும் இடையில வந்து நடக்குது. இதில் வந்து இந்த மீர் ஜாஃபர் தான் வந்து இந்த சிராஜ் உத்தௌலாவோட படைக்கு தலைமை தாங்குறாரு. இவர் யாருன்னா இந்த சிராஜ் உத்தௌலாவோட சித்தப்பா தான் வந்து இந்த மீர் ஜாஃபர். இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மீர் ஜாஃபர் வந்து கிளைவுக்கு வந்து ராபர்ட் கிளைவுக்கு வந்து இவர் இந்த சிராஜுக்கு துரோகம் செஞ்சு இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணி இவங்க இந்த சிராஜ் உத்தௌலா வந்து தோற்கடிச்சிடுறாங்க. தோற்கடிச்சதுக்கப்புறம் இந்த மீர் ஜாஃபரே வந்து இந்த ஆற்காடு நவாபா வந்து அரியணை ஏறிடுவார். அரியணை ஏறினதுக்கு அப்புறமா இந்த ஆங்கிலேய அரசுக்கு வந்து இவர் வந்து 2,25,00,000 ரூபாயை வந்து கொடுத்துருப்பாங்க. எப்போனா 1757லேருந்து 1760 இந்த 3 வருஷ காலத்தில் கொடுத்துருப்பாரு. இதை வந்து எதுக்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னா பிரிட்டனின் தொழிற்புரட்சி மேம்பட முதலீடு செய்தது. அப்போ இது வந்து சரிதான். 1832-31ஆம் ஆண்டு அரசு அதிகாரிகள் மற்றும் கடன் கொடுப்போருக்கு எதிரான கிளர்ச்சியை கோல் மக்கள் ஒருங்கிணைத்தனர். கோல் புரட்சி எப்போ? 1831-32. அவங்க எதுக்கு ஆப்போசிட்டாக வந்து அந்த கிளர்ச்சியை உருவாக்குனாங்க அப்படின்னாக்க இந்த கடன் கொடுப்போருக்கு எதிரான கிளர்ச்சி தான். கரெக்டு தான். அப்போ இதுவும் கரெக்டு. அடுத்து 1855ஆம் ஆண்டில் சாந்தலர் கிளர்ச்சிக்கு சித்து கனு ஆகிய 2 சாந்தலர் சகோதரர்கள் வந்து தலைமையேற்றனர். அதுவும் கரெக்டு தான். 1855ல் சித்து கனு அப்படிங்கிற சகோதரர்கள் வந்து தலைமை தாங்கினாங்க. எந்த கிளர்ச்சிக்கு? சாந்தலர் கிளர்ச்சிக்கு. இதுவும் கரெக்டு தான். இந்த 1854ல் இவங்களுக்கு முன்னாடி வந்து பீர் சிங் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சமூக கொள்ளை அப்படிங்கிறத வந்து தலைமையை தாங்கி நடத்தியிருப்பார். அதுக்கப்புறம் தான் இவங்க 2 பேரும் வருவாங்க. அடுத்து 1879ஆம் ஆண்டில் சாந்தலர்கள் வசம் இருந்த பகுதிகளை ஒழுங்குமுறைப்படுத்த ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. 1779 வந்து இது வந்து முண்டா கிளர்ச்சி வந்துடும். அப்போ இது வந்து சாந்தலர் கிடையாது, இது வந்து ராங்கு. அப்போ இது கிடையாது. அப்போ 1 2 3 தான் சரி. 1 2 3 சரியானவை. அடுத்த கேள்வி, காலனி ஆட்சி பற்றிய பொருளாதார விமர்சனத்தை செய்தது ஆரம்ப கால இந்திய தேசியவாதிகளின் மிக முக்கியமான பங்குகளில் ஒன்று. கரெக்ட் இது. இந்தியாவில் வறுமை அதிகரிக்க சமய ரீதியிலான சுரண்டலை மிக முதன்மையான காரணம் என்று ஆரம்ப கால காங்கிரஸ் தலைவர்கள் தெரிவித்தனர். இந்தியாவில் வறுமை அதிகரிக்க சமய ரீதியிலான சுரண்டலை மிக முக்கியமான முதன்மையான காரணம் என்று ஆரம்ப கால காங்கிரஸ் தலைவர்கள் தெரிவித்தனர். இது வந்து ராங்கு.
சுயராஜ்யம் அல்லது தன்னாட்சியை எட்டுவதே மித தேசியவாத காங்கிரஸ் தலைவர்களின் குறிக்கோள்களில் ஒன்றாக இருந்தது. இது வந்து சரி. வங்காளத்தின் ஆதிக்கத்தை குறைப்பதையும் தேசியவாத இயக்கத்தை வலுவிழக்க செய்வதையுமே குறிக்கோளாக கொண்டு வங்க பிரிவினை நடந்தது. தேசியவாத இயக்கத்தை வலுவிழக்க கரெக்டு தான், இதுவும் ரொம்ப சரிதான். வங்க பிரிவினை வந்து 1905. 1, 3, 4 சரி, 2 தவறு. இதில் ஆன்சர் வந்து 1, 3, 4. அடுத்த கேள்வி, இந்திய வரலாற்றில் முதன்முறையாக காலனி ஆட்சியின் கீழ் அரசு வனங்களின் மீது நேரடி தனியுரிமையை கோரியது. காரணம், இண்டிகோ விவசாயம் செய்யுமாறு விவசாயிகளை நிர்பந்திக்க தொழில் செய்வோர் மிரட்டல் மற்றும் வன்முறையை கையாண்டார். இதில் வந்து காரணம் சரி, ஆனால் கூற்று வந்து இந்திய வரலாற்றில் முதன்முறையாக காலனி ஆட்சியின் கீழ் அரசு வனங்களின் மீது நேரடி தனியுரிமை கோரியது. இதெல்லாம் அப்படிலாம் எதுவும் கோரலை. அப்போ என்ன ஆன்சர்? கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. சாரி, கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரி, ஆனால் காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம் இல்லை. இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வி, பிரிட்டிஷ் அரசு 1857ஆம் ஆண்டின் கிளர்ச்சியை இரும்பு கரம் கொண்டு அடக்கியது. சரிதான் கூற்று. மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம் இல்லாதால் கிளர்ச்சி தோல்வி கண்டது. ரெண்டுமே சரி. கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி, சரியான விளக்கமாகும்.